பிரதர் விட்டுருங்க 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 பிரதர். மாடு ரிட்டர்ன், மாடு பின்னாடி அதே விட்டுருங்க விட்டுருங்க பிரதர்.
அமுக்காது பண்ற சை.
தம்பி திரும்ப நான் பார்த்துட்டேன் விட்றா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, ஆத்தாடி மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றது.
இல்ல மாட்டை இல்ல குத்தி விளையாட சொல்லு. மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, விட்டு.
சிறந்த காலைக்கும் சிறந்த வீரருக்கும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக பிறந்த நாளை முன்னிட்டு மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஆத்தாடியே மாடு பிடிக்காது தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. 10,000 மாடு வெற்றி பெற்றது. நம்பர் சொல்லுங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடு. இடம் கட்டக்கூடாது தம்பி. 3 சுத்து உள்ளே நிக்கணும், வெளியில ரெண்டாவது சுத்து போயிட்டா மாட்டுக்கு பரிசு. மாடு வெற்றி பெற்றிருக்குமா. அந்த மேல போலீஸ் சார் பாத்துக்கோங்க. ஒரு 10 வாட்டி வந்தாப்புல உள்ள ரெகுலாபுரம் அரவிந்தர் மாடு அசுரன்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு பாதுகாப்பா இருக்கு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க தம்பி. விட்டு தம்பி. 139 விட ரிட்டர்ன் வர மாடு பிடிக்கக்கூடாது. கந்தர்வகோட்டை காவல் ஆய்வாளர் சிறப்பு சுகுமாருக்கு வந்த மாடு கே கே செல்லப்படங்களும் சிறப்பு பரிசு. பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
பாயிண்ட்ல உள்ள போலீஸ் பாடி ப்ரொடெக்டோட இங்க போங்க. போலீஸ்.
தயவு செய்து வாழை பிடிக்காதீங்க பிளீஸ். நான் எப்படி தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. வடுகப்பட்டி சரவண சரவண மாடு திருச்சி ஜெயித்தெரி கௌதம் மாடுப்பா. திருச்சி ஜெயித்தெரி கௌதம் மாடு வடுகப்பட்டி சரவண சரவண மாடுப்பா. மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். விழா கமிட்டி கொஞ்சம் எல்லாத்தையும் வெளியே அனுப்புங்க பிரதர். கூட்டம் அதிகமாயிடுச்சு.
மாடு ரிட்டர்ன், மாடு அவுக்காதீங்க. ஐயா,
ஒரு மாடு ரன்னை தாண்டினதுக்கு அப்புறம் இன்னொரு மாடு விடுங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். முதல்ல விளையாட்டு தான் நோட் பண்ணி ரிட்டர்ன் வந்து புரியாது. ஆனா என்ன கொஞ்சம் விட்டுருங்க, மாடு ரிட்டர்ன் அந்த மாடுனா கொஞ்சம் விட்டுருங்க ப்ளீஸ், விட்டுருங்க பிரதர். அண்ணா அடுத்து யார் மாடுனா?
1000 பேர் வந்து
டைம் ஆகுது. மாட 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 சீக்கிரம் வருங்க.
மத்திய ஒன்றிய செயலர் குளவாய்ப்பட்டி சண்முக மாடுபா. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பட்டி செல்வம் சிறப்பு ரொக்க பரிசு பிடிப்பார், தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர், காலை சூப்பர், வீரர் சூப்பர். வீரனா காலை பார்த்தலாம் உற்றாத காலை நல்ல முயற்சி, வீரரும் நல்ல முயற்சி. உற்றாத ஒரு புடி மட்டும் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றிருப்பான். ஆத்தாடி கோபத்தை பாருங்க இந்த மாட்டுக்கு. ஆத்தாடி மாடுபிடி வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கி தம்பி. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தேவகோட்டை அபிராம இரும்பு பீரோல் வழங்கியிருக்கு.
மாடு வீரருக்கு 1000 கொடுத்தாலும் போதுப்பா.
மாடுபிடி வீரரை பாராட்டி மாவட்ட செயலர் கே கே செல்லப்பட்டி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. மேலப்பனையூர் அழகு ராஜா ராஜா குரூப்ஸ் அன்பு ஆனந்த் யூனிக் மாடுபா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு ஆத்தாடி வரி புடி மாதிரி அருமையா போகுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு கே கே செல்லப்பாடி மாவட்ட கழக செயலாளர் சேர்ந்து பரிசு வழங்குறாங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு திருமணத்துக்கு அப்புறம் போய் ரிவர்ஸ்ல பண்ணிக்கூடாது, ரிவர்ஸ்ல பண்ணிக்கூடாது. இப்ப எப்படி கொம்ப விடுற பிடிக்கூடாது தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாவட்ட செயலாளர் இருக்கப்பா. மெய்க்குடிப்பட்டி தலைவர் முருகேசன் மாடு புடிப்பார். மெய்க்குடிப்பட்டி தலைவர் முருகேசன் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க.
சார் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு, நேரடியா புடிங்க. தொட்டுப்பார். முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாகவும் இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக பரிசு இருக்கு. துணை முதலமைச்சர் பேர் சொன்னா தம்பி அருமையா பிடிச்சிருப்பான். அருமையான காலை, அருமையா கைது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. துணை முதலமைச்சர் பேர் சொன்னா அருமையா பிடிச்சு விட்ட தம்பி. துணை முதலமைச்சர் சார்பாக சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் மாவட்ட தலைவர் கே கே செல்லப்படி சார்பாக முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சிறப்பு பரிசு கூடி. தொட்டு பார், தொட்டு பார். வீரரை காலை பதிலாம். ஒத்தா ஒத்தா மட்டும் கொத்தா பிடிக்காத, ஒத்தையா புடி, புடிச்சு புடிய தம்பி விட்டுறாதடா. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். தொந்தரவு பண்ணாத மத்தாரு, மத்தாரு தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி ஆத்தியே தெரிக்க விடுறீங்களப்பா, தெரிக்க விடுறீங்க. எங்கால நம்ம நல்லா கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. முதலமைச்சர் கேட்கணும், துணை முதலமைச்சர் கேட்கணும். அந்த சைடு போட்டு தச்சங்குறிச்சி நட்டாணி ஜோதி செல்வம் மாடுப்பான்.
அப்பா, நான் உங்களை பூரா வெளியேற்றுங்கப்பா. கடைசி அவர் போக சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி, ஒரு ஆள் மட்டும். Thachchankurichchi Jallikattu இளையராஜா சார்பா மாற மாட்டான். மாடு சூப்பர் மாடு.
விழாக்குள்ள நீங்க தான் போக சொல்லுங்க, போக சொல்லுங்க.
இளையராஜா மாடு வெற்றி பெற்ற இடக்கட்டு கட்டக்கூடாது தம்பி,
விழாக்குள்ள சொல்லுங்க. அவங்களும் குடியாட்கள் மாதிரி நிக்கிறாங்க பாருங்க.
இடக்கட்டு கட்டாத.
அவங்களை போக சொல்லுங்க.
மாடுபிடி வீரருக்கு வழி விடுங்க.
நீங்க தான் சொல்லணும்.
மாடுபிடி வீரர் தவிர கோயில் மாடு. மாடுபிடி வீரர் தவிர வெளியே போங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பா சிறப்பு பரிசுப்பா. சார்பா அருமையான மாடு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பா சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களிடம். பாதுகாப்பான தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு பாருங்க. இருசக்கர வாகனம் இரண்டு அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் வழங்க இருக்காங்க. மாடு சூப்பர் மாடு. ரோஜாப்பு கொடுக்க கொடுக்க அருமையா போகுது மாடு. ஓடா தங்கப்புள்ள ஓடா. அருமையான காலை, அருமையான சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு தெரிவிக்க விடுது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும்
எங்க போலீஸ் டாடா ஏசியை காணுமேங்க. திரும்ப உள்ள வராங்க பாருங்க.
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
போலீஸ் உள்ள வாங்க அப்படியே.
யாருமே பிடிக்காது, ஒரு ஆள் மட்டும். மாடு முயற்சி பண்ணிச்சு முடியல. கதற கதற அமைக்கிட்ட தம்பி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
போலீஸ் டாடா ஏஸ் உள்ள வாங்க அப்படியே.
48 50 வெளியே அனுப்புங்க. விழா கமிட்டி. அண்ணா, இந்த மொட்டை போட்ட தம்பி 48 வெளியே அனுப்புங்க. துண்டு சுத்துறாப்புல அவர் பணியில போட்டு 48 வெளியே அனுப்புங்க. தொட்டுப்பார் வீரரா காலை போதெல்லாம் புடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தடை தடை விட்டீங்க. சிறந்த காலையா சிறந்த ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஒரு கண்டுக்குட்டி இன்னொரு கண்டுக்குட்டி பிடிக்குது. எந்த கண்டுக்குட்டி ஜெயிக்குன்னு பார்த்துருவோம். வீரர் கண்டுக்குட்டி வெற்றி பெற்றாருப்பான். அருமையான மாடு தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரா காலை முதல்ல சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ரிட்டர்ன் கவனமா பாதுகாப்பா இருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. உதயநிதி துணை முதலமைச்சர் சார்பாக மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் சிறப்பு. உதயநிதி என்ற பேரை சொன்ன புடி புடி முடிக்கிறீங்க. வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரர் சேலமன் மாடு காலி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். புட்டாருப்பான். பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழா கமிட்டி சார்பாக அத்தனை மாட்டுக்கும் வேஷ்டி கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக, அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பட்ட சார்பாக வழங்குறாங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட செயலர் கே கே மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் துணை முதலமைச்சர் சார்பாகவும் சிறப்பு. மாடு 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 என்ன பேரு? அவுக்காதீங்க அவுக்காதீங்க அவுக்காதீங்க. மாடு செல்லப்பட்ட சிறப்பு பரிசை கௌரவிக்கிறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இந்த கண்டுபிடிக்க பரிசே கிடையாது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதே பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூறாவளிப்பான். சவரையர்பட்டி எம்பி பிரதர்ஸ் மாடு சூறாவளி. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பட்ட சிறப்பு பரிசு. ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மங்களாங்கை ஒன்றிய பரமேஸ்வரர் சிறப்பு பரிசு. சூப்பர் வீரர். மாடு சூப்பர். சவரையர்பட்டி எம்பி மாடு. ஒரு ஆள் மட்டும்தான் மாடு வெற்றி பெற்றது. முடி மாடுப்பா. பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்பை பிடிக்கூடாது பிரதர். அருமையான காலை கொம்பை பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சை திருக்காட்டுப்பள்ளி நயன்கரி விஜயகாந்த் சார்பாக மாடு தாமரைப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பிறவி மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன் மாடு. தச்சக்குறிச்சி ராஜேந்திரன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாடு தச்சக்குறிச்சி ராஜகோபால் மாடு. அப்படிப்பார்.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது பாப்பா. நல்லா விளையாடுற மாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக, துணை முதலமைச்சர் சார்பாக எத்தனை பேர் முடியுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாடு ஜெயிச்சிருச்சு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஆனா இந்த ட்ரம் செட்டு போதுங்க, ட்ரம் செட்டு போதுங்க. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சீட்டு வரவே இல்லை இங்கே. தஞ்சாவூர் மாவட்டம் முன்னையப்பட்டி டேனியல் தெருவின் மாடு. ஆண்டர் இளையராஜா மாடுப்பா.
இந்த மாடுபிடி வீரர்களை ஒரு
தொட்டுப்பார் தொட்டுப்பார். தங்கத்தை தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பா. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்படை சார்பாக அண்ணாப்பட்டி கை பழனிசாமி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சிறப்பாக தமிழையா மாடு வீரபாண்டிய மாடுப்பா. சூப்பர் மாடு. சென்னப்பட்டி சூரன்பா. அருமையான மாடு. சூப்பர் மாடு. சென்னப்பட்டி சூரன் ஒன்றிய செயலர் தமிழையா மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்படை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசு விளையாட்டு மாடு. ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர் காரராயன்பட்டி தங்கதுரை தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையம் சங்கிலி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு. சூப்பர் மாடு. அண்ணாப்பட்டி கை பழனிசாமி மாவட்ட செயலர் கே கே செல்லப்படை சிறப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினர் ஆனந்த் எம் அப்துல் அவர்களை வருகை வரவேற்கின்றோம். மாடு அவுக்காதீங்க. அவுத்தாச்சா? பெரம்பூர் அன்பு கரசு மாடு. பாண்டியன் மாடு. பெரம்பூர் அன்பு கரசு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட PMA Annaraj மாடுப்பா. புலவாய்ப்பட்டி PMA Annaraj மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. இந்த ஒரு புள்ளி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
காவல்துறை எப்போதும் கீழே இறங்கக்கூடாது. சொன்னா மட்டும் இறங்கணும், மேலே தான் நிக்கணும்.
கந்தர்வகோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் கோமாபுரம் தமிழைய மாடு வீரர் மாநிலங்களவை உறுப்பினர் அப்துல் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். அமைச்சர் அவர்களும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்படி சேர்ந்து சிறப்பு பரிசு இருசக்கர வாகனம் வழங்குறாங்க. மின்னாத்தூர் முனியாண்டவர் மாடுப்பா. ஏழுப்பட்டி மாவீரன் ராஜா மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு வெற்றி. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் உதயநிதி தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கும் நன்றி. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. மாடு வெற்றி பெற்ற இடையில பிடிக்காதீங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டுப்பார். ஒரு ஆள் மாட்டோம். ஆத்தாடி அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்படையும் சிறப்பு ரொக்க பரிசு. மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா சிறப்பு தொட்டு பாரு வீரர் காலை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருந்தான். மாவட்ட செயலர் கே கே செல்லப்படி சிறப்பு இருசக்கர வாகனம் வழங்குறாங்க. அருமையான காலை, அருமையான வீரர் உற்றாத காலை சூப்பர் வீரர் சூப்பர் லைஃப் ஸ்டைல் இன்டீரியர் sports Pandian சார்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்படி சார்பாகவும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
Stage mic
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
sir,
மாடு ரிட்டர்ன் மாடு அவுக்காதீங்க.
stage mic ஒன்று வேண்டிங் சார். சார், இந்த ஹோல்டிங் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் அங்க இல்ல. அந்த பாபா ஏஆர் போலீஸ்
காரைப்பட்டி தலைவர் PCM Kannan மாடுப்பா.
உடனே ஹோல்டிங் பாயிண்ட் போங்க.
29 நம்பர் விழா கமிட்டி வெளியே இருப்பாங்க. அவர் ரிஜெக்ட் பண்ணாங்க, உள்ள விட்டாரு. வெளியே இருப்பாங்க, அவர் உள்ள கிடையாது. 29 வெளியே இருக்கப்படுது.
ஹோல்.
தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அந்த 29 நம்பர் பணி முதல்ல ரிஜெக்ட் ஆனவர் உள்ளே நிற்கிறாரு. விழா கமிட்டி பணியில போடுங்க அந்த பையனை.
சார், டாடா ஏசில நிக்கிறீங்கல்ல போலீஸ், அந்த பேரிகேட் மேல உட்கார்ந்துருக்கவங்களை கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க. செங்குட்டுவன்.
போலீஸ் உள்ள நிக்கிறாங்க, அவுத்துறாதீங்க அவுத்துறாதீங்க. சேலம் சார்பாக மாடு ஜெயில் தெரு கௌதம் மாடு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தான் தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு. மாடு உண்மையிலே நல்ல திறமையான காளை. மாடு மாடு கே கே செல்லப்பண்ண மாடுபடி வீரர் பாராட்டி சிறப்பு பரிசு. கந்தர்வக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிய சார்பாக மாடு சீட்டு வரலப்பா.
போங்கப்பா போங்கப்பா, மாட்டை ஓட்டிட்டு போயா.
கே கே செல்லப்பண்ணி மாவட்ட தலைவர் சார்பாக அண்ணாப்பட்டி கை பழனிசாமி மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. குடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்டாதான் அருமையா பாருங்க. ஆத்தாடி
ஏ மாடு வருது, மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றது. நெட்டமலை ஒண்டி கருப்பு கோயில் மாடு குடிப்பார். மாவட்ட தலைவர் கே கே செல்லப்பண்ணி சார்பாக கைக்குறிச்சி அண்ணாப்பட்டி கை பழனிசாமி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. கார்த்திகை மாடு கோமபுரம் தேவர் ஆறுமுகம் சஞ்சய் சரத்குமார் சார்பாக மாடுப்பா. குடிப்பார் குடிப்பார் தொடுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட தலைவர் கே கே செல்லமணி சார்பாக அண்ணாப்பட்டி கை பழனிசாமி வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்க. தம்பி சூப்பர் மாடு, அருமையான மாடு நடந்து போது யாருமே பிடிக்கல. மாவட்ட தலைவர் கே கே செல்லமணி சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. கோமாபுரம் முத்துச்சாமி மாடு தர்மாப்பா. கோமாபுரம் முத்துச்சாமி மாடு தர்மா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றார். டாடா கொஞ்சம் பின்னாடி இருக்கு சார்.
மதுரை மாவட்டம் முத்துக்குடி மட்டி கடையில குமார் மாடுப்பா. பசியபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் மாடு வெற்றி. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடுப்பா. ஒன்றிய செயலர் தமிழக மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி பறக்க விடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாவீரன் அஜய் நினைவாக நெல்சன் மாடு கஜாப்பா. நெல்சன் மாடு கஜா பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு 3 பேர். திருவண்ணாமலை ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் TMR பெரிய ஒரு மாடு. ஒரு மாடு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். போயிட்டு மாடு பிடிக்காத விட்டுருக்க மாடு நல்ல உண்மையிலே தரமான மாடு. தமிழக அந்த மாடு தேனி சுந்தரம் தேட்டர் கருப்பைய மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஆரிய தளபதி சிவா சார்பாக தேனி PK பட்டி வீரைய மாடுப்பா. தேனி மாவட்டம் PK பட்டி வீரைய மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். மாடு மேலே சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. எல்லாம் பேருங்க ஏறிங்க. முதல் ஜல்லிக்கட்டு நான் லைவ் பாக்குறேன் தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். தம்பி கை தட்டி பிடிக்கக்கூடாது. மாடு மேல நல்ல மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரரோட முயற்சி வாழ்த்துக்கள். ஆனா யாரு மாடுங்க? திருச்சி சோபனாபுரம் ஆனந்த் மாடுப்பா. பிடிப்பார். மாடு மேல சூப்பர் மாடு. மாடுனால லேட்டு கிடையாது. பின்னாடி போயிட்டு செக் பண்ணனால லேட்டா தான் கொஞ்சம் கிளியர் பண்ணி அனுப்புங்க சார். திருச்சி சோபனாபுரம் ஆனந்த் மாடுப்பா. மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் ஆப்பிள் குட்டை குரூப்ஸ் பழனி மாடுப்பா. அவனியாபுரம் ஆப்பிள் குட்டை குரூப்ஸ் பழனி மாடு. கூட்டி பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை பார்த்துடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. காலை சூப்பர், வீரர் சூப்பர். நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருமா. எதுவும் சொல்லல, எதுவுமே ஆர்டர் தானே சொல்ல முடியும். ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தாடி ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஐயா அப்பா டேய் கொம்பு பிடிக்காத, 2 மணி நேரம் பிடிக்காத தம்பி, விட்டுரு தம்பி. ஏய் போட்டு அமுக்காத, விட்டு விட்டு. ஒரு ஆள் மட்டும். 3 பேர் முயற்சி பண்ண விட்டுறணும். மாடு வெற்றி பெற்றது. அதுவும் டிக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். 127 திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடுப்பா. திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடு. திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடு. ஈபி மூர்த்தி மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் தம்பி. நல்லா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று பிரதர்ஸ் மாடுப்பான். புதுகை எம்கே பிரதர்ஸ் மாடு. புடிப்பார், தொட்டுப்பார். வீரரை காலை வந்துடலாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று தம்பி கொம்படி ரெண்டு பேரும் பிடிச்சி இனிமேல் பிடிக்கக்கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க, கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க தம்பி. விடுதம் இதெல்லாம் கணக்குல கிடையாது. பிரகதீஷ் மகேஸ்வரன் மாடுப்பா. தச்சங்குறிச்சி பிரகதீஷ் மகேஸ்வரன் மாடுப்பா. காட்டுவாசி பிடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தச்சங்குறிச்சி பிரகதீஷ் மகேஸ்வரன் மாடுப்பா. பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்ல வீரர் பிடிச்சாப்ல. காலை சூப்பர், வீரர் சூப்பர். நான் ஒரு படி மட்டும் விட்டுறாத. நல்ல பொடி, மாறுபடி வீரர் வீரர் ரெண்டு பேரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நட்டானி அருண் சர்வந்த மாடு. திருச்சி புதூர் சதீஷ் மாடுப்பா.
ஏ தம்பி வெளியில வா. சும்மா நிக்கிறாங்க, வெளியில வாங்கப்பா. ஏ அந்த டிஷர்ட் போட்டு அவங்க வெளில வா.
திருச்சி புதூர் சதீஷ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
வெளியில வாங்கப்பா.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். புதுக்கோட்டை மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. புதுக்கோட்டை ஆணை வளர்ந்தான் கோணி ராமராஜன் மாடுப்பா. புதுக்கோட்டை ஆணை வளர்ந்தான் கோணி ராமராஜன் மாடு.
தம்பி மாட்டை வெளியில விட்டு பிடிக்கிறியா? இதுக்குதான் நீ மாடை அவுத்து விடாம வச்சிருந்துருக்கலாமே.
சூப்பர் வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன்.
திருச்சி எம்ஐடி 6 6 மாடு ஆதிராப்பா. போடி பார், தொட்டு பார்,
அந்த மாட்டை வெளியில விடுங்கப்பா, ஓடட்டும். மாட்டை பிடிக்கவும் மாட்டேங்கிறீங்க, வெளியிலையும் விட மாட்டேங்கிறீங்க.
தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சார் அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்று அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிடம்.